இலங்கையில் உள்ள பாகிஸ்தான் தூதரகத்தில் கடமை புரியும் அதிகாரியொருவருக்கு இந்தியா விசேட நீதிமன்ற அழைப்பாணையை அனுப்பியுள்ளது. தமிழகத்தின் சென்னையில் உள்ள தேசிய புலனாய்வு முகவர் அமைப்பே இந்த விசேட நீதிமன்ற அழைப்பாணையை அனுப்பியுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. சென்னையில் உள்ள அமெரிக்க தூதரகம் மற்றும் பெங்களூரில் உள்ள இஸ்ரேல் தூதரகம் ஆகியவற்றை தாக்க சூழ்ச்சி செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டே குறித்த பாகிஸ்தான் தூதரக அதிகாரிக்கு அழைப்பாணை அனுப்பப்பட்டுள்ளது. தற்போது இலங்கையில் உள்ள பாகிஸ்தான் தூதரகத்தில் பணிபுரிந்து வரும் அமீர் சுபைர் சித்திக் என்ற அதிகாரியை அக்டோபர் மாதம் 15ஆம் திகதி நீதிமன்றத்தில் முன்னிலையாகுமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. இவர் பாகிஸ்தான் நாட்டின் கராச்சி நகரைச் சேர்ந்தவர் என்றும் தற்போது கொழும்பில் உள்ள பாகிஸ்தான் உயர்ஸ்தானிகராலயத்தில் விசா ஆலோசகராக பணிபுரிகிறார் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த நபர் இந்தியாவிற்குள் சூழ்ச்சி வேலைகளை செய்வதற்காக இலங்கையைச் சேர்ந்த முகமது சாகிர் ஹுசைன் என்ற நபரை இந்தியாவிற்கு அனுப்பியதாக கூறப்படுகின்றது. இந்த சதித்திட்டத்தின் ஒரு பகுதியாக இந்திய பொருளாதாரத்தை சீர்குலைக்கும் நோக்கில் உயர்தரமான போலி நாணயத்தாள்களும் புழக்கத்தில் விடப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. 2014ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் சென்னை கியூ பிரிவு குற்றப்புலனாய்வு பிரிவு இந்த வழக்கை முதலில் பதிவு செய்தது. பின்னர் இது தேசிய புலனாய்வு முகவர் அமைப்பின் ஹைதராபாத் கிளைக்கு மாற்றப்பட்டது. இந்திய தண்டனை சட்டம் மற்றும் பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் ஆகியவற்றின் கீழ் குற்றவியல் சூழ்ச்சி, இந்தியாவுக்கு எதிராக போரை தொடுப்பது, போலியான நாணயத்தை பயன்படுத்துவது உள்ளிட்ட குற்றங்கள் சுமத்தப்பட்டுள்ளன. இந்த வழக்கில் முதல் குற்றவாளியான முகமது சாகிர் ஹுசைன் ஏற்கனவே தண்டனை அனுபவித்து வருகின்றார்.